அஸ்ஸலாமு அலைக்கும் எவ்ரிவான். இன்றைக்கி ஒரு சூப்பரான டின்னர் ரெசிபி தான் பார்க்க போகிறோம். ஒரு ஆலு சப்பாத்தி தான். ஸோ எப்படி ரொம்ப சாஃப்டாக பண்ணுறதுங்கிறத பார்க்கலாம். ஃபஸ்ட்டு நம்ம வந்து சப்பாத்திக்கு மாவு பிசைஞ்சிக்கலாம். நான் வந்துட்டு இன்றைக்கி ஒரு 2 கப் அளவுக்கு கோதுமை மாவு எடுத்திருக்கேன். ஸோ இதில் இப்போ நம்ம சால்ட் வந்து ஆட் பண்ணிக்கலாம். சால்ட் பார்த்திங்க அப்படின்னா 1 டீஸ்பூன் ஆட் பண்ணிட்டு ஃபஸ்ட்டு மாவை சால்ட்டோட நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டதுக்கப்புறமா இதில் நம்ம வந்துட்டு வாட்டர் ஆட் பண்ணிக்கலாம். நான் ஃபஸ்ட்டு வந்துட்டு ஒரு கப் அளவுக்கு வாட்டர் வந்துட்டு ஆட் பண்ணிக்கிறேன். கொஞ்சம் கொஞ்சமாகவே மாவுக்கு வந்துட்டு வாட்டர் ஆட் பண்ணி நம்ம வந்து மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கலாம். நம்ம எந்த அளவுக்கு மாவை வந்துட்டு கரெக்டாக வந்துட்டு மிக்ஸ் பண்ணி எடுக்கிறோமோ ஸோ அதை பொறுத்து தான் நம்மளுக்கு வந்துட்டு நல்லா சாஃப்டாக வந்துட்டு கிடைக்கும். ஸோ நம்ம அட் அ டயத்தில் எல்லாமே ஒன்றா ஆட் பண்ணோம் அப்படின்னா நம்மளுக்கு வந்துட்டு கரெக்டாக வந்துட்டு வராது. ஸோ கொஞ்சம் கொஞ்சமாகவே வாட்டர் வந்து ஆட் பண்ணிக்கலாம். ஸோ நான் அகைன் வந்துட்டு ஒரு ஹாஃப் கப் அளவுக்கு வாட்டர் வந்து ஆட் பண்ணி நல்லா வந்துட்டு மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கிறேன். ஸோ எனக்கு இந்த அளவுக்கு வந்ததுக்கப்புறமா அதில் நான் கரெக்டாக ஒரே ஒரு டேபிள் ஸ்பூன் ஆயில் மட்டும் ஆட் பண்ணியிருக்கேன். ஸோ எனக்கு இந்த அளவுகள் வந்து கரெக்டாக பர்ஃபெக்டாக வந்துட்டு இருக்குது. ஸோ நீங்களும் நல்லா மிக்ஸ் பண்ணதுக்கப்புறமா அது வந்து நல்லா திரண்டு வந்ததுக்கப்புறம் ஆயில் வந்து ஆட் பண்ணிவிட்டு நல்லா வந்துட்டு அழுத்தி பிசைஞ்சிங்க அப்படின்னா உங்களுக்கு இந்த மாதிரி சூப்பரான டோ வந்துட்டு கிடைக்கும். ஸோ இந்த மாதிரி கிடச்சதுக்கப்புறம் அதை வந்துட்டு ஒரு 2 or 3 times மட்டும் நல்லா வந்து நீட் பண்ணிக்கோங்க. நல்லா இந்த மாதிரி வந்துட்டு உள்ளே திருப்பி திருப்பி நீட் பண்ணிவிட்டு இந்த மாதிரி நல்லா ரவுண்ட் ஷேப்பில் வந்து மேக் பண்ணிட்டு ஸோ இப்போ அதில் ஒரு ஸ்பூன் அளவுக்கு ஆயில் வந்து ஆட் பண்ணிவிட்டு நல்லா மேலே வந்து ப்ரெஸ் பண்ணி விட்டுக்கோங்க. ஸோ ஆயில் வந்து எல்லா இடத்துலையும் படுற மாதிரி நல்லா வந்து எல்லா இடத்துலையுமே தடவி விட்டுட்டு இதை அப்படியே நம்ம வந்துட்டு வச்சிடலாம். ஸோ கரெக்டாக பார்த்தீங்க அப்படின்னா நான் வந்துட்டு ஒரு 1 ஹார்லேருந்து 1.5 ஹவர்ஸ் கிட்டக்க அப்படியே விட்டுட்டேன். ஸோ இந்த மாதிரி ஒரு கவர் பண்ணி நான் வச்சிடுறேன். ஸோ இப்போ நெக்ஸ்ட்டு நம்ம வந்துட்டு இந்த பராட்டாக்கு நம்ம ஆலு வந்து மேக் பண்ணலாம். ஸோ ஆல்ரெடி நான் உருளைக்கிழங்கு ஒரு 3 கிழங்கு வந்து வேக வச்சாச்சு. ஸோ அதில் ஒரு 2 பச்சை மிளகா, 1 இன்ச் அளவுக்கு இஞ்சி இந்த மாதிரி பொடிசாக கட் பண்ணி அதை வந்து ஆட் பண்ணிக்கலாம். அடுத்து அதில் ஒரு 5 பற்கள் பூண்டு பொடிசாக கட் பண்ணி ஆட் பண்ணிவிட்டு கொஞ்சமாக கொத்தமல்லி ஆட் பண்ணிக்கலாம். இப்போது மசாலா ஒரு ஸ்பூன் வந்துட்டு மஞ்சத்தூள், 1 டீஸ்பூன் அளவுக்கு மிளகாய்த்தூள் வந்து ஆட் பண்ணிக்கலாம். அடுத்து 1 டீஸ்பூன் அளவுக்கு கரம் மசாலா, 1 டீஸ்பூன் அளவுக்கு மல்லித்தூள் வந்து ஆட் பண்ணிக்கலாம். அடுத்து 1 டீஸ்பூன் அளவுக்கு சாட் மசாலா வந்து ஆட் பண்ணிக்கலாம். சாட் மசாலா வந்து ஆப்ஷனல் தான். ஸோ நெக்ஸ்ட்டு 1.5 டீஸ்பூன் அளவுக்கு சால்ட்டு. ஸோ நான் வேக வைக்கும் போது உருளைக்கிழங்குக்கு சால்ட் வந்து ஆட் பண்ணல. ஸோ நம்ம வந்து நல்லா இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணும் போதே நம்ம வந்துட்டு ஆட் பண்ணிக்கலாம். ஸோ நல்லா மசாலா எல்லா இடத்துலையுமே படுற மாதிரி நல்லா வந்துட்டு மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. ஸோ இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணதுக்கப்புறமா அதை வந்துட்டு நம்ம வந்து பால் மாதிரி இந்த மாதிரி எடுத்து நம்ம வந்துட்டு தனியாக வச்சுக்கலாம். ஸோ அப்போ தான் நம்மளுக்கு வந்துட்டு எத்தனை சப்பாத்திஸ்க்கு நம்ம வந்து பண்ணணுமோ அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம வச்சுக்கலாம். ஸோ ஈவனாக எல்லாத்துலேயுமே வைக்கிற மாதிரி இருக்கணும். ஸோ இந்த மாதிரி ஒரு மீடியம் சைஸ்லேயே நீங்கள் வந்துட்டு பால் வந்துட்டு மேக் பண்ணி எடுத்து வச்சுக்கோங்க. ஸோ எனக்கு பார்த்திங்க அப்படின்னா ஒரு 11 பால்ஸ் கிட்டக்க வந்துச்சு. ஸோ மசாலா ஸோ எனக்கு வந்து கரெக்டாக 11 சப்பாத்தி போடுற அளவுக்கு எனக்கு வந்து இருக்குது. ஸோ நம்ம எடுக்கிற அளவுகள் வந்து பொறுத்து தான். இப்போ நீங்கள் பெருசாக எடுத்தீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து கம்மியாக வரும். ஸோ இன்னும் கம்மியாக எடுத்தீங்க, சின்னதாக எடுத்தீங்க அப்படின்னா ஸோ நிறையவே வரும். ஸோ இதை அப்படியே தனியாக வச்சிடலாம். இப்போது நம்ம மாவை வந்து எடுத்து ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். ஸோ மாவு நல்லாவே வந்துட்டு ஊறிடுச்சு. ஸோ பாருங்கள், நான் வந்து ப்ரெஸ் பண்ணும் போதே தெரியும் எந்த அளவுக்கு நல்லா சாஃப்டாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அகைன் இதை வந்துட்டு ஒரு 2 or 3 times வந்துட்டு லைட்டாக வந்துட்டு நீட் மட்டும் பண்ணி விட்டுக்கலாம். ஸோ இந்த மாதிரி நீட் பண்ணி விட்டதுக்கப்புறமா இப்போ இதை நம்ம வந்துட்டு சப்பாத்தி மேக் பண்ண ஸ்டார்ட் பண்ணலாம். ஸோ பாருங்கள், ஸோ நம்ம பரோட்டாக்கெலாம் மாவு எடுப்போம் இல்லையா? ஸோ இந்த மாதிரி உங்களுக்கு வந்து பிடிச்சி நீங்கள் வந்து எடுங்க. ஸோ அப்போ தான் உங்களுக்கு வந்து ஈவனாக ஸோ ரவுண்ட் ஷேப்பில் வந்துட்டு பர்ஃபெக்டாக வந்துட்டு கிடைக்கும். ஸோ நான் கரெக்டாக பார்த்தீங்க அப்படின்னா ரொம்ப பெருசாகவும் இல்லாமல் சின்னதாகவும் இல்லாமல் ஒரு மீடியம் சைஸில் வந்துட்டு எடுத்துக்கோங்க. ஸோ நம்ம வந்துட்டு இப்போ மாவெல்லாம் எல்லாத்துலேயுமே வந்துட்டு சப்பாத்திஸ்க்கு ரவுண்ட் வந்து போட்டு வச்சாச்சு. ஸோ இப்போ நம்ம வந்து சப்பாத்தி வந்து மேக் பண்ணலாம். ஸோ சப்பாத்தி கட்டையில் ஒரு ஸ்பூன் அளவுக்கு மைதா மாவு வந்துட்டு லைட்டாக டஸ்ட் பண்ணி விட்டுக்கலாம். ஸோ இப்போ இதில் நான் வந்து உங்களுக்கு ரெண்டு மெத்தடில் வந்துட்டு சொல்கிறேன். ஸோ உங்களுக்கு அது எது ஈஸியாக இருக்கும் நீங்கள் அதை ஃபாலோ பண்ணிக்கலாம். ஃபஸ்ட்டு எப்போயுமே நம்ம வந்து சப்பாத்தி வந்து மேக் பண்ணுவோம் இல்லையா? ஸோ அந்த மாதிரி ஃபஸ்ட்டு ரோலர் பின் வச்சுட்டு நல்லா வந்து தேய்ச்சி விட்டுக்கோங்க. ஸோ ரொம்ப மெல்லிசாக வந்து தேய்ச்சிடக்கூடாது. ஸோ திக்னஸாக வந்து இருக்கணும். ஸோ ரொம்ப மெல்லிசாக இல்லாமல் ஒரு மீடியமாக வந்துட்டு தேய்ச்சி விட்டுட்டு ஸோ அதில் இப்போ நம்ம எடுத்திருந்த அந்த மசாலாவை வந்துட்டு எடுத்து நல்லா வந்து ப்ரெஸ் பண்ணி விட்டுக்கோங்க. இதை வந்து நல்லா இந்த மாதிரி தட்டையாக ப்ரெஸ் பண்ணி விட்டதுக்கப்புறமா ஒரு சைடு எட்ஜை வந்து பிடிச்சிட்டு ஸோ அதை அப்படியே வந்துட்டு அப்படியே பொட்டலம் மாதிரி நல்லா வந்துட்டு கொஞ்சம் கொஞ்சமாக சுருக்கி அதை வந்து இந்த மாதிரி ரவுண்ட் ஷேப்பில் ஆக்கி ஃபுல்லாக வந்துட்டு மடக்கி விட்டுட்டிங்க அப்படின்னா உங்களுக்கு இந்த மாதிரி பால் மாதிரி கிடைக்கும். ஸோ இந்த மாதிரி கிடைச்சதுக்கப்புறமா நீங்கள் வந்து கைகளால் மட்டும்தான் நீங்கள் நெக்ஸ்ட் வந்து ப்ரெஸ் பண்ணணும். ஸோ நல்லா பார்த்துக்கோங்க, கைகளில் மட்டும்தான் ப்ரெஸ் பண்ணணும். நீங்கள் வந்து ரோலர் பின் வச்சு தேய்ச்சிங்க அப்படின்னா மசாலா எல்லாமே வெளியே வந்துடும். ஸோ அது மட்டும் இல்லாமல் இதோட ஷேப் பார்த்திங்க அப்படின்னா கரெக்டாக ஈவனாக உங்களுக்கு சூப்பராக ரவுண்டாக கிடைக்கும். நீங்கள் வந்துட்டு பொறுமையாக நீங்கள் வந்து பண்ணாலே அது வந்து பர்ஃபெக்டாக வரும். ஸோ ரொம்ப பெருசாலாம் தேய்க்கவில்லை, ஒரு மீடியம் ஷேப்லேயே இருந்தாலே போதும். ஸோ செகண்ட் மெத்தட் இது. ஸோ செகண்ட் மெத்தட் பார்த்தீங்கன்னா கைகளில் வந்து இந்த மாதிரி எடுத்துகிட்டு ஸோ கைகளில் வச்சு நம்ம அப்படியே வந்து உள்பக்கம் வந்து அழுத்தி அழுத்தி விட்டோம்னா இந்த மாதிரி ஒரு கப் ஷேப்பில் நம்மளுக்கு வந்து கிடைக்கும். ஸோ பார்த்திங்க அப்படின்னா கீழே நல்லா குழியாகவும் மேலே அப்படியே வந்துட்டு ரவுண்டாக கப் மாதிரி இருக்கும். அப்போது அதை அப்படியே நம்ம வச்சு நம்ம மசாலாவும் வந்து வச்சுட்டு நல்லா வந்துட்டு இந்த மாதிரி மடக்கி விட்டுக்கோங்க. ஸோ நீங்கள் வந்துட்டு ரெண்டு மெத்தடில் பண்ணலாம். உங்களுக்கு எந்த மெத்தட் ஈஸியாக இருக்கோ நீங்கள் அந்த மெத்தடில் வந்துட்டு ஃபாலோ பண்ணிக்கோங்க. ஸோ இந்த மாதிரி நம்மளுக்கு பண்ணும் போதும் நம்மளுக்கு வந்துட்டு கரெக்டாக பர்ஃபெக்டாக வந்துட்டு வரும். இப்போ இதில் மேலே கொஞ்சமாக வந்துட்டு மைதா மாவு வந்துட்டு டஸ்ட் பண்ணி விட்டுக்கலாம். ஸோ எப்போவுமே சரி நீங்கள் சப்பாத்தி செய்யும்போது லைட்டாக டஸ்ட் பண்ணி விட்டுக்கோங்க. ஸோ இப்போ பாருங்கள், நான் வந்துட்டு இப்போ நம்மளோட உள்ளங்கை இருக்கு இல்லையா, ஸோ அதோட கீழ் பக்கம் இருக்கு இல்லையா, அது பக்கமாக நான் வச்சு நல்லா வந்து ப்ரெஸ் பண்ணி விடுறேன். ஸோ நீங்கள் அந்த மாதிரி நீங்கள் ப்ரெஸ் பண்ணி விடும் போது உங்களுக்கு பார்த்திங்க அப்படின்னா நல்லா ரவுண்ட் ஷேப் நல்லா சூப்பராக வரும். ப்ளஸ் நல்லா வந்துட்டு ஓரங்கள்லாம் கொஞ்சம் மொத்தமாகவும் இருக்கும். ஸோ எல்லா சப்பாத்திஸுமே நம்ம வந்து மேக் பண்ணியாச்சு. நல்லா கல் ஹீட் ஆனதுக்கப்புறமா நான் வந்துட்டு சப்பாத்தி ஆட் பண்ணிவிட்டு ஸோ ஒரு ஸ்பூன் அளவுக்கு நெய் வந்து தடவிக்கிறேன். ஸோ கரெக்டாக எனக்கு வந்து இதுக்கு மேலே நெய்யோ ஆயிலோ எதுவுமே அப்ளை பண்ண வேணாம். ஸோ நான் கொஞ்சம் லைட்டாக வந்து ஹீட் ஆனதுக்கப்புறமா இன்னொரு சைடு வந்து நம்ம திருப்பி போட்டு எடுத்துக்கலாம். எப்போவுமே சரி சப்பாத்தி பரோட்டா இதெல்லாம் நம்ம செய்யும் போது ஒரே பக்கம் ரொம்ப நேரம் வைக்கக்கூடாது. ஜஸ்ட் ஒரு 2 செகண்ட்ஸ் இல்லைனா 3 செகண்ட்ஸ் தான் இந்த மாதிரி நகர்த்தி விட்டுட்டே இருக்கணும். அப்போ தான் ஈவனாக குக் ஆகும். ப்ளஸ் பார்த்திங்க அப்படின்னா அப்போ தான் உங்களுக்கு வந்து சாஃப்டாக இருக்கும். ஸோ ஒரே சைடே நீங்கள் வச்சுருந்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக வந்து உங்களுக்கு சாஃப்ட்னஸ் வந்து கிடையாது, ரொம்ப ஹார்டாக போயிடும். ஸோ இந்த மாதிரி கலர் வந்ததுக்கப்புறமா எடுத்துருங்க. ஸோ நெக்ஸ்ட்டு நம்ம வந்து அடுத்த சப்பாத்தி நம்ம வந்து போட்டுக்கலாம். ஸோ நான் சொன்ன டிப்ஸை கரெக்டாக ஃபாலோ பண்ணுங்கள். நீங்கள் அதே மாதிரியே கரெக்டாக பண்ணிங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து சப்பாத்தி வந்து நல்லா சாஃப்டாகவே வந்துட்டு கிடைக்கும். ஸோ வாட்டர் கரெக்டாக ஆட் பண்ணுங்கள். தண்ணி வந்து ரொம்ப அதிகமாக ஆட் பண்ணிடாதீங்க. ஸோ பர்ஃபெக்டாக ஆட் பண்ணுங்கள். ப்ளஸ் நல்லா ஊற வச்சுருங்க. கரெக்டாக ஒரு மணி நேரம் இல்லைன்னா 1.5 மணி நேரம் ஊற வைங்க. நல்லா சாஃப்டான ஒரு சூப்பரான ஒரு சப்பாத்தி கிடைக்கும். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா எங்கள் சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.